நம் பங்குச் சந்தையில் நுழையும் போது எப்போதும் யதார்த்தமற்ற எதிர்பார்ப்புகள் உள்ளன. இளம் தலைமுறை நாங்கள் வாங்க விரும்பும் முதல் பங்கு உலகத்தை மாற்றும் வாக்குறுதியான அடுத்த பங்கு ஆக வேண்டும் என்று மிகுந்த உற்சாகத்தில் இருக்கிறோம். பல வெற்றி கதைகள் உள்ளன. நீங்கள் நல்ல பங்கில் பல வருடங்கள் அல்லது தசாப்தங்கள் முதலீடு செய்தால் நீங்கள் உருவாக்கக்கூடிய செல்வத்தின் அளவை நீங்கள் கற்பனை செய்ய முடியாது. பங்கு சந்தைன்னா என்ன? அது ஆபத்தானதா? ஸோ இது ஒரு கேஸ்னோவா? நீங்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்ய வேண்டுமா? தொடக்கக்காரருக்கு சந்தையை பற்றிய பல கேள்விகள் உள்ளன. ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு பங்கு சந்தையின் அடிப்படைகளை மற்றும் நீங்கள் தொடக்கக்காரராக இருக்கும்போது செய்யக்கூடிய ஐந்து பொதுவான தவறுகளை பற்றி சொல்ல வந்துள்ளேன். வணக்கம், நான் Pranjal Kamra, பினாலஜியின் நிறுவனத்தின் சிஇஓ மற்றும் நிறுவனர். நாங்கள் மக்களுக்கு பங்குச் சந்தையில் சிறந்த முறையில் கற்றுக்கொள்ள, திட்டமிட மற்றும் முதலீடு செய்ய உதவுகிறோம். நான் என் கதைகள் மற்றும் நீங்கள் செய்ய வாய்ப்பு உள்ள தவறுகளை பற்றி பேசப் போகிறேன். எனது கதை ராய்ப்பூர், சத்தீஸ்கர் என்ற இடத்தில் இருந்து தொடங்குகிறது. நான் ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவன். என் அப்பா வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தார் மற்றும் என் அம்மா ஆங்கிலத்தில் பேராசிரியர். கல்வி பின்னணியில் இருந்து வந்ததால் அவர் என்னிடம் அதிகமாக எதிர்பார்த்தார். படிப்பில் மிகவும் நல்லவராக இருக்க வேண்டும். ஆனால் பிரான்சே நம்ம சராசரிக்கு கீழே இருந்தேன். நீங்கள் அறிந்திருப்பது போல என் தொழிலில் என்ன செய்வேன் என்று அவர் மிகவும் கவலையடைந்தார். நான் பொது பேச்சில் நல்லவன் என்பதால் நான் பொது பேச்சை விரும்பினேன். என் பெற்றோர்கள் நான் ஒரு நல்ல வழக்கறிஞராக மாறலாம் என்று நினைத்தனர் மற்றும் பொதுவான சட்ட படிப்பிற்கான தேர்வுக்கு நான் தோன்ற வேண்டும் என்று எனக்கு நம்பிக்கை அளித்தனர். எனவே நான் சிஎல்ஆர்டி தேர்வினை எழுதினேன் மற்றும் நான் எஸ் என் எல் யூவில் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஆனால் சட்டக்கல்லூரியில் முதல் நாள் நான் சட்டமும் பேசுவதற்கானது அல்ல என்பதை உணர்ந்தேன். ஆராய்ச்சியுடன் தொடர்புடையது. நான் அந்த தொழிலில் இருந்து தவறாக எண்ணினேன். நான் முடிவு செய்தேன், சரி, இது எனக்கு அல்ல. நான் பின்புற அலுவலகத்தில் அமர்ந்து நாளும் ஆராய்ச்சி செய்ய விரும்பவில்லை. எனக்கு சட்டத்தில் ஆர்வம் இல்லை. என் கல்லூரி மதிப்பெண்கள் பாதிக்கப்பட்டன. நூத்தி நாற்பத்தி ஒன்பது மாணவர்களின் குழுவில் என் தரவரிசை நூத்தி நாற்பத்தி எட்டு நூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு அருகில் இருந்தது. எனது தரவரிசை மூப்பி நாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்த சட்ட பாடத்திட்டம் ஐந்து ஆண்டுகள் ஆகும். என் மூன்றாவது ஆண்டில் நான் மாற்று வழிகளை தேடும்போது சட்டம் முடிந்த பிறகு என்ன செய்வேன் என்ற கேள்வி எனக்கு வந்தது. நான் என் அப்பாவுடன் ஜெட் பிசினஸ் என்ற பங்கு சந்தை பற்றிய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் மிகவும் சுவாரஸ்யமான நடத்தை கொண்டவர். ஒரு டான் போல உடை அணிந்து கேள்விகளுக்கு கடுமையாக பதிலளிக்கிறார். எனவே ஒரு அழைப்பாளர் குறிப்பிட்ட பங்கில் முதலீடு செய்ய வேண்டும் என கேட்கும் போது அந்த நபர் அந்த பங்கை விரும்பவில்லை என்றால் அவர் தனது தொப்பியை எறிந்து செட்டில் கசப்பாக நடிக்கிறார். இது எனக்கு உற்சாகத்தை அளித்தது. நான் என் அப்பாவிடம் நான் முதலீடு செய்ய ஆரம்பிக்க விரும்புகிறேன் என்று கூறினேன். அவர் ஒரு சில நேரம் யோசித்தார். பின்னர் எனக்கு இருபதாயிரம் ரூபாய்களை கொடுத்து, இதனை நீங்கள் அதிகரித்தால் சந்தையில் முதலீடு செய்ய தொடரலாம் என்றார். இல்லையெனில் நீங்கள் சட்டத்தை படிக்க மீண்டும் திரும்ப வேண்டும்.
எனக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. நான் எண்ணூறு ரூபாயும் இல்லாத போது எனக்கு திடீரென இருபதாயிரம் ரூபாய்கள் கிடைத்தன. இது ஒரு ஜாக்பாட் போல் இருந்தது. எனவே நான், ஆம், இது என் எதிர்காலம் என்று முடிவு செய்தேன். நான் என் தொழில்முறை வாழ்க்கையை பங்குச் சந்தையின் சுற்றிலும் கட்டுவேன். தொடக்கக்காரர்கள் செய்யும் முதல் தவறு இதுதான். அவர்கள் யோசிக்கும் போது பங்குச் சந்தை ஒரு கேசினோவாகவே நினைக்கிறார்கள். பந்தயம் வைக்கிறீர்கள், அதிர்ஷ்டம் இருந்தால் வெற்றி பெறுகிறீர்கள். ரொம்ப பெரிய தவறு. பங்கு சந்தையை இப்படியாக கற்பனை செய்யுங்கள். நாங்கள் அனைவரும் எங்கள் நிறுவனத்தை உருவாக்க விரும்பும் கனவுகளை பார்க்கிறோம். ஸ்டார்ட் அப் வணிகத்தை தொடங்க விரும்புகிறோம். எனக்கு நூறு கோடி ரூபாய் இருந்தால் நல்லா இருக்கும். எனக்கு ஒன்று கோடி ரூபாய் இருந்தால் நான் இதை செய்திருப்பேன், நான் அதை செய்திருப்பேன். அரக்கினால் சில நேரங்களில் நாங்கள் எங்கள் சொந்த வணிகத்தை தொடங்க முடியாது. காரணங்கள் பலவாக இருக்கலாம். எங்களுக்கு போதுமான மூலதனம் இல்லை, எங்களுக்கு ஒரு குழு இல்லை, நாங்கள் நிபுணத்துவம் இல்லாமல் இருக்கலாம், குடும்ப சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் பங்கு சந்தையை இந்த வகையில் நினைத்தால் அது உங்களுக்கு உங்கள் கனவுகளை வாழ அனுமதிக்கிறது. பாருங்கள், பங்கு சந்தையில் ஐந்தாயிரக்கும் மேற்பட்ட பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் உள்ளன. நீங்கள் யோசனை எதுவாக இருந்தாலும் அதே அல்லது அதற்கு ஒத்த வகை வணிகத்தை ஏற்கனவே செய்யும் ஒரு நிறுவனம் இருக்கிறது. ஆகவே நீங்கள் டிடி அந்த நிறுவனங்களின் பங்குகளை வாங்கி அந்த நிறுவனத்தில் ஒரு பங்குதாரராக மாறலாம், அந்த நிறுவனத்தில் ஒரு கூட்டாளியாக மாறலாம். உங்கள் பட்ஜெட் அனுமதிக்கும் அளவுக்கு நீங்கள் பங்கு வாங்கலாம். நீங்கள் ஐந்து ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்யலாம் என்றால் ஐந்து ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பங்கு வாங்கலாம். நீங்கள் ஐந்து நூறு ரூபாய், பத்து ஆயிரம் ரூபாய், உங்கள் பட்ஜெட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த நிறுவனத்தில் ஒரு கூட்டாளியாக மாறலாம். எனவே உங்கள் கையில் உள்ள பணத்தின் அளவால் நீங்கள் கட்டுப்படுத்தப்படவில்லை. நீங்கள் உங்கள் சொந்த வணிகத்தை தொடங்கினால் அனுபவம் இல்லாதவர், புதியவர் தவறுகள் செய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பட் பங்குச் சந்தையில் ரதன் டாடா, ஆதி கோத்ரேஜ், ஆதித்யா பூரி போன்ற மிதிவண்டிகள் உங்கள் வணிகத்தை நடத்துவார்கள். எந்த ஒரு லாபங்களும் எந்த ஒரு வருமானங்களும் உருவாகினாலும் அவை உங்கள் பங்கின் மதிப்பை உயர்த்துகின்றன. அவை நிறுவனத்தில் உங்கள் பங்கின் மதிப்பை உயர்த்துகின்றன. அதாவது நீங்கள் பங்குச் சந்தை வழியை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் உங்கள் மூலதன வரம்புகளை மட்டுமே விடுவிக்கவில்லை. இந்தியாவின் சிறந்த மூளைகள் உங்கள் நன்மைக்காக வேலை செய்கிறார்கள். பங்குச் சந்தையை இந்த பார்வையில் நினைத்தால் அது ஒரு கேசினோவாக அல்ல. அப்போது மட்டுமே சந்தை நீண்ட காலத்தில் உங்களை பரிசளிக்கும். இரண்டாவது தவறுக்கு மாறுகிறோம். ஆ, அதற்கு முன் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்லட்டுமா? நான் வாங்கிய முதல் பங்கு பற்றி சொல்லுகிறேன். எனவே நான் வாங்கிய முதல் பங்கு டிவிஎஸ் மோட்டார்ஸ். நான் அதை ஏன் வாங்கினேன்? எங்க அப்பா சில மாதங்களுக்கு முன்பு எனக்கு ஒரு ஸ்கூட்டர் பரிசளித்ததால் தான். அவர் எனக்கு இருபதாயிரம் ரூபாய்களை வழங்குவதற்கு முன்பு, அதற்கு சில மாதங்கள் முன்பு அவர் எனக்கு ஒரு டிவிஎஸ் ஸ்கூட்டர் பரிசளித்தார். அதுவே என் முதல் ஸ்கூட்டர். நான் ஒரு சைக்கிளிலிருந்து ஸ்கூட்டருக்கு மாறினேன்.
ஸோ எனக்கு பறவைகள் கிடைத்தன. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். அந்த ஸ்கூட்டருக்கு நான் காதலாக இருந்தேன். எனக்கு பணம் இருந்தபோது நான் நினைத்த முதல் பங்கு டிவிஎஸ் மோட்டார்ஸ் தான். ஏனெனில் நான் அதில் காதலாக இருந்தேன். நான் அந்த பங்குகளை வாங்கினேன். நான் ஒவ்வொரு பங்கிற்கும் முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன் மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் வாங்கினேன். ஒரு வருடத்திற்குள் பங்கு எட்டு ஒன்பது பத்து மடங்கு உயர்ந்தது. எனவே என் ஐந்தாயிரம் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக மாறியது. நான் எல்லாவற்றையும் தெரிந்திருக்கிறேன் என்று நினைத்தேன். முதலீடு எப்படி செய்வது என்பதை நான் அறிவேன். எனவே நான் மிகவும் நம்பிக்கையுடன் இருந்தேன். ஆனால் நான் வாங்கிய அடுத்த சில பங்குகள் அனைத்தும் வீழ்ந்தன. உண்மையில் அவர்களில் சில பங்குதாரர்கள் திவாலாகி நான் முதலீடு செய்த அனைத்து பணமும் பூஜ்ஜியமாகிவிட்டது. ஆனால் நான் டிவிஎஸ் மோட்டார்ஸை ஆராய்ச்சியினால் அல்ல, காதலால் அதிகமாக வாங்கினேன் என்றாலும் இது ஒரு பெரிய பாடம். இது எனக்கு தெரிந்த மற்றும் நான் காதலித்த தயாரிப்பை கொண்ட ஒரு நிறுவனமாக இருந்ததால் இது ஏற்கத்தக்கது. எனவே நான் வாடிக்கையாளர் அப்படின்ற வகையில் அந்த தயாரிப்பில் நான் திருப்தியாக இருந்தேன் மற்றும் நான் அந்த நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட தயாரிப்பின் பயனர் நுகர்வோராக இருந்தேன். எனவே அந்த நிறுவனம் எனது திறனுக்குள் இருந்தது. நான் உங்களுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டை தருகிறேன். அமெரிக்காவில் ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதில் பத்து வயது குழந்தைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் மற்றும் அவர்களிடம் பங்குகளை தேர்ந்தெடுக்க சொல்லப்பட்டது. அவர்கள் பத்து வயது குழந்தைகள். அவர்கள் டிஸ்னி, பார்பி, கேட்பரி மற்றும் இத்தகைய நிறுவனங்களைப் போல பங்குகளை தேர்ந்தெடுத்தனர். அவர்களின் போட்டியில் ஒரு குழு சார்ட்டர்ட் கணக்காளர்கள் பங்குகளை தேர்ந்தெடுக்க ஆஸ்க்ட். அவர்கள் முழுமையான நிதி ஆராய்ச்சியின் அடிப்படையில் மற்றும் அனைத்து வகையான தொழில்களில் இருந்து பங்குகளை தேர்ந்தெடுத்தனர். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தைகள் மற்றும் நிதி தொழில் முனைவோர்களின் செயல்திறனை ஒப்பிட்ட போது குழந்தைகள் தேர்ந்தெடுத்த பங்குகள் நிதி தொழில் முனைவோர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பங்குகளை மிஞ்சின. இது எதற்காக நடந்தது? மீண்டும் இது நடந்தது காரணம், இந்த குழந்தைகள் தங்கள் விருப்பமான தயாரிப்புகளை கொண்ட பங்குகளை தேர்ந்தெடுத்தனர் மற்றும் இவை நல்ல தயாரிப்புகள் என்பதை அவர்கள் அறிவார்கள். மேலும் அவர்கள் தங்கள் திறனுக்குள் உள்ள நிறுவனங்களை தேர்ந்தெடுத்தனர். அதாவது திறனின் வட்டம் என்பது நீங்கள் அதிகமாக அறிவது போன்ற நிறுவனங்களை தேர்ந்தெடுப்பது, நீங்கள் அந்த நிறுவனத்தின் வணிகத்தை புரிந்திருப்பது, அதன் போட்டியாளர்களை புரிந்திருப்பது. நிறுவனம் ஏ ஏன் மேலானது, நிறுவனம் பிக்கு மேலான தயாரிப்புகளை கொண்டுள்ளது என்பதை குறிக்கிறது. எனவே நீங்கள் உங்கள் திறனின் வட்டத்தில் உள்ளே இருக்கும் போது தவறுகள் செய்ய வாய்ப்பு குறைவாக இருக்கும். டிவிஎஸ் மோட்டார்ஸ் மூலம் நம்பிக்கை பெற்ற பிறகு நான் மருத்துவ பங்குகள், விமான பங்குகள் ஆகியவற்றை பிடிக்கத் தொடங்கினேன். இதற்கான தகவல்களை நான் ஜியோஇ அறியவில்லை. அந்த பகுல வேலை செய்யவில்லை.
எனவே இரண்டாவது தவறு எங்கள் திறனுக்குள் உள்ள வட்டத்தை மீறுவது. என்ன நடக்கிறது என்றால், நாங்கள் இளம் தலைமுறையினர் மிகவும் உற்சாகமாக இருக்கிறோம். வாங்க விரும்பும் முதல் பங்கு உலகத்தை மாற்றும் அடுத்த பங்கு ஆக வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அது சர்க்கரை நோய், புற்றுநோய் மற்றும் அத்தகைய அதிசயமான விஷயங்களை குணமாக்கக்கூடிய சில புரட்சிகர மருந்துகளை உருவாக்கியுள்ளது. நாங்கள் அதிசயங்களை தேடுகிறோம், கனவுகளை தேடுகிறோம். ஒரு தொடக்கக்காரராக நீங்கள் ஏற்கனவே நிறைய தெரிந்த, சோதிக்கப்பட்ட, நிரூபிக்கப்பட்ட நிறுவனங்களை பற்றிய தகவல்களை பின்பற்றுவது முக்கியம். மேலும் நீங்கள் ஒரு நுகர்வோராக இருக்க வேண்டும். அந்த வகையில் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்கும் மற்றும் தவறுகள் செய்ய வாய்ப்பு குறைவாக இருக்கும். தொடக்கக்காரர்கள் செய்யும் மூன்றாவது பொதுவான தவறு என்ன என்று நீங்கள் அறிவீர்களா? பங்குச் சந்தையில் புதியவர்கள் மற்றும் தொடக்கக்காரர்களுக்கு பணம் குறைவாக இருப்பதால் அவர்கள் குறைந்த விலையுள்ள பங்குகளை வாங்க விரும்புகிறார்கள். குறைந்த விலையுள்ள பங்குகள் தோன்றும் பங்குகளை அவர்கள் ஒன்று ரூபாய் ஐம்பது பைசா, ரெண்டு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய்க்கு வர்த்தகம் செய்யும் பங்குகளை வாங்குவார்கள். ஏனெனில் ஆயிரம் ரூபாயும் இருந்தால் ஒன்று ரூபாய் மதிப்புள்ள பங்குகளில் முதலீடு செய்தால் ஆயிரம் பங்குகளை ஐயாயிரம் அலகுகளை வாங்க முடியும். இதனால் எனக்கு அதிக அலகுகள் உள்ளன அப்படின்ற பெருமை உணர்வு அவர்களுக்கு கிடைக்கிறது. மற்றும் நீங்கள் அறிந்திருப்பது இது நமக்கு தரத்திற்கு கீழான அல்லது குறைந்த தரத்திலான பங்குகளை வாங்குவதற்கு காரணமாகிறது. ஏனெனில் புரிந்து கொள்ளுங்கள், இதை உங்கள் மனதில் கேளுங்கள், ஒரு பங்கு ஐம்பது பைசா ஒன்று ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு வர்த்தகம் செய்யப்படுகிறதா? இதற்கான காரணம் என்ன? இதற்கான காரணமாக ஏதோ தவறு இருக்க வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, இதை இப்படியாக நினைத்தால் நீங்கள் முதலீடு செய்த தொகைக்கு நீங்கள் வருமானம் பெறுகிறீர்கள். இதை இப்படியாக நினைத்தால், நான் நிறுவன ஏயின் பங்கு ஒன்றை வாங்கினேன். இது ஆயிரம் ரூபாய் விலையில் வர்த்தகம் செய்யப்பட்டது. எனக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தது. எனவே நான் ஒரு பங்கு மட்டுமே வாங்கினேன். மற்றொருவர் நிறுவனம் பியை வாங்கினார். அதன் பங்கின் விலை ஒன்று ரூபாய். அவர் ஆயிரம் ரூபாயும் வைத்திருந்ததால் ஆயிரம் யூனிட்களை வாங்கினார். எனவே நான் ஒரு யூனிட்டில் ஆயிரம் ரூபாயை முதலீடு செய்தேன். அவர் ஆயிரம் ரூபாயை ஆயிரம் யூனிட்களில் முதலீடு செய்தார். முதலீடு செய்யப்பட்ட தொகை ஒரே மாதிரியானது, ஆயிரம். இப்போது நிறுவன பி இருபது பர்சன்ட் வளர்ந்தால் அவரது ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக மாறும். இருபது பர்சன்ட் வளர்ந்தால் என் ஆர் டூ தௌசண்ட் ஆர் ஆயிரத்தி ஐநூறாக மாறும். நிறுவன ஏ இருபது பர்சன்ட் வளர்ந்தால் என் ஆயிரம் ரூபாயும் ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக மாறும். பங்குச்சந்தை விலை இருபது பர்சன்ட் உயர்ந்தால் நாங்கள் இருவரும் இருநூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம். ஏனெனில் நாங்கள் வைத்திருக்கும் அலகுகளின் எண்ணிக்கையில் அல்ல, முதலீட்டில் உள்ள தொகையில் நாங்கள் சம்பாதிக்கிறோம். ஆனால் தொடக்கக்காரர்கள் அதிக அலகுகள் உள்ள போது சுகமாக உணர்கிறார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் தொகையில் மட்டுமே வருமானம் பெறுவீர்கள், அலகுகளின் எண்ணிக்கையில் அல்ல. இதை போலவே யோசிக்கவும். ஒருவரிடம் ஆயிரம் ஒரு ரூபாய் நாணயங்கள் இருந்தால் அவர் ஒருவரிடம் ஆயிரம் ரூபாய் நோட்டு உள்ளவரை விட செல்வந்தராக இருக்க மாட்டார். நாங்கள் இருவரும் ஒரே மாதிரியானவர்கள். சரி, இதை இப்படியாக நினைச்சு பாருங்கள். மற்றும் பன்னி பங்குகளுக்கு ஈர்க்கப்படாதீர்கள். இது மிகவும் மிகவும் ஆபத்தானது. இது மூன்றாவது தவறு. இது மூன்றாவது பாடம்.
தவறு நான்கு, நம் பங்குச் சந்தையில் நுழையும் போது நாங்கள் யதார்த்தமற்ற எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறோம். நாங்கள் தங்கத்திற்கு நேரம் கொடுக்க தயாராக இருக்கிறோம், சொத்துக்கு நேரம் கொடுக்க தயாராக இருக்கிறோம். நாங்கள் தங்கம் வாங்குவதன் மூலம் ஒரு நாளில் செல்வந்தராக மாற முடியாது என்பதை நாங்கள் அறிவோம். நாங்கள் வாங்கிய நிலம் அல்லது சொத்துக்களின் விலைகள் இரண்டு மாதங்களில் இரட்டிப்பாக மாறாது என்பதை நாங்கள் அறிவோம். நாங்கள் மூன்று, ஐந்து, பத்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் பங்குச் சந்தையில் நுழையும் போது எனக்கு ஒரு நாளில் செல்வந்தராக செய்யும் பங்கு கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிறோம். அதனால் நீங்கள் அறிந்திருப்பது போல இது மிகவும் ஆபத்தானது. பங்கு சந்தை எளிதில் பணம் சம்பாதிக்கக்கூடிய திட்டம் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அது அப்படி இருந்தால் பங்கு சந்தையின் மூலம் இரவுக்கு ஒரே நாளில் பணம் சம்பாதிக்க ஒரு வழி இருந்தால், அதை அடிக்கடி செய்ய முடியுமானால், அப்போது இந்த தொழில் முனைவோர்கள், இந்த பெரிய வணிகர்கள், இந்த அரசியல்வாதிகள், நிர்வாகிகள் யாரும் தங்கள் வேலைகளை செய்யவில்லை. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அவர்கள் சிறந்த மனிதர்களை வேலைக்கு எடுக்கிறார்கள், சிறந்த மென்பொருட்களை வாங்குகிறார்கள் மற்றும் பங்குச் சந்தையில் வர்த்தகம், கோடி முதலீடு, நாளில் இரண்டு கோடி பெறுவது மற்றும் பணத்தை தொடர்ந்து அனைவரும் ரிச்சஸ்ட் மனிதராக மாறுவார்கள். எல்லோரும் தினமும் பங்குச் சந்தையில் வர்த்தகம் செய்யவில்லை. ரிலையன்ஸ், அமேசான், ஆப்பிள், கூகிள் ஆகியவை அனைவரும் தங்கள் சொந்த தயாரிப்புகளை உருவாக்குவதில், தங்கள் சொந்த வணிகத்தை நடத்துவதில் கவனம் செலுத்துகிறார்கள். பங்குச் சந்தையில் பணத்தை வைத்து அதை ஒரு நாளில் வளர்க்கும் உறுதியான வழி இல்லை என்பதற்காகவே இது நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரே இரவில நடக்காது. நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் பணத்தை இரட்டிப்பாக செய்ய முடியாது. பங்குச் சந்தை உங்களுக்கு தங்கம் மற்றும் சொத்துக்கள் வழங்கும் அளவுக்கு சற்று அதிகமான வருமானங்களை வழங்க முடியும். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் பணத்தை இரட்டிப்பாக செய்யலாம் என்று எதிர்பார்க்க முடியாது. இது யதார்த்தமற்ற எதிர்பார்ப்பு மட்டுமே. இது உங்களிடம் ஏற்கனவே உள்ள பணத்தை இழக்க காரணமாகிறது. என்ன முக்கியம் என்றால், நீங்கள் ஏற்கனவே உள்ளதை இழக்காமல் உங்கள் ஆபத்துகளை கட்டுப்படுத்தி உங்கள் எதிர்பார்ப்புகளை சரி செய்ய வேண்டும். இது நான்காவது பாடம். நீங்கள் எடுக்கையில் அறிவீர்களா, நாற்பது ஆண்டுகளுக்கு முன் வைப்ரோவில் முதலீடு செய்யப்பட்ட பத்தாயிரம் ரூபாய் இப்போது எழுநூறு கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்படுகிறது. ஆம், எழுநூறு கோடி ரூபாய். இது எதற்காக நடந்தது என்றால், நாற்பது ஆண்டுகள் முதலீடு செய்திருப்பவர்களில் யாரும் இருக்க வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. ஆனால் யாராவது பத்தாயிரம் ரூபாயை முதலீடு செய்தால் அது எழுநூறு கோடி ரூபாயாக மாறும். ஆனால் இங்கு முக்கியமான பாடம் என்னவெனில், நீங்கள் நாற்பது ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். எனவே பங்குச் சந்தையில் மிகவும் முக்கியமான விஷயம் பொறுமை. M R for Infosys, T C S, H D F C பல்வேறு வெற்றி கதைகள். ஒரு பொதுவான தீம், நீங்கள் ஆண்டுகள் இல்லையெனில் தசாப்தங்கள் காத்திருக்க வேண்டும். எனவே இங்கு பொறுமை மிகவும் முக்கியம். இதை இப்படியாக நினைத்தால், நீங்கள் உங்கள் சொந்த வணிகத்தை தொடங்கினாலும் நீங்கள் எட்டு முதல் பத்து மணி நேரம் வாரத்திற்கு ஆறு நாட்கள் பத்து, பதினைந்து, இருபது ஆண்டுகள் செலவழிக்கிறீர்கள். பின்னர் இதில் நீங்கள் லட்சம் மற்றும் கோடி ரூபாய்களை பெறுகிறீர்கள். நீங்கள் அறிந்திருப்பது போல முதல் இரண்டு ஆண்டுகள், முதல் மூன்று ஆண்டுகள், நான்கு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் நீங்கள் உடல் மற்றும் மனதினால் வணிகத்தில் ஈடுபட்டிருந்தாலும் எப்போதும் ஒரு போராட்டமே இருக்கும். பங்கு சந்தை உங்களை அப்படி செய்ய வேண்டியதில்லை. அந்த நிறுவனம் உங்களை வேலை செய்ய சொல்லவில்லை. ஆனால் அப்போது கூட நாங்கள் பங்குச் சந்தையிலிருந்து நமது சொந்த வணிகத்திற்கேற்ப யதார்த்தமாக எதிர்பார்க்கும் அளவுக்கு மேலே எதிர்பார்க்கிறோம். மீண்டும் உங்கள் எதிர்பார்ப்புகளை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள் மற்றும் நல்ல பங்கில் ஆண்டுகள் அல்லது தசாப்தங்கள் முதலீடு செய்தால் பொறுமையாக இருங்கள். நீங்கள் எவ்வளவு செல்வத்தை உருவாக்கலாம் என்பதை நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. இது பாடம் எண் ஐந்து. நீங்கள் எதிர்பார்க்க வேண்டியவை, எதிர்பார்க்க வேண்டியவை அல்ல, தவிர்க்க வேண்டியவை, செய்ய வேண்டியவை ஆகிய அடிப்படைகள் அனைத்தும் இப்போது தெளிவாக இருக்கும் என நான் நம்புகிறேன். ஸோ அது உங்களுக்கு ஒரு பயனுள்ள அமர்வாக இருந்தது. நான் Pranjal Kamra இப்போது கைவிடுகிறேன். ஜோஸ் டாக்ஸில் மற்ற கதைகள் மற்றும் வீடியோக்களை பார்க்க தவறாதீர்கள். ஏனெனில் ஒவ்வொரு கதையும் தனித்துவமான முறையில் மிகவும் ஊக்கமளிக்கிறது என்று எனக்கு நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கிலீஷ் இந்த வார்த்தையை கேட்டோன்னே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபீலிங் வருங்க. வெறும் ஒரு மொழியா இருந்தாலும் இன்னைக்கு பல பேர் வாழ்க்கைக்கும் பல துறையில சாதிக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஒரு அத்தியாவசியமா இருக்கு. அப்படிப்பட்ட ஆங்கிலத்தையும் பேச்சு திறமையும் நம்ம கத்துக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுவோம்? நான் யார்கிட்டவா பேசி பழகுவேன், எங்க போய் கத்துப்பேன், அப்புறம் பேச்சு துணைக்கு யார் இருப்பா அப்படின்னு கேட்போம். சரிதானங்க? அந்த குறைய தீர்க்க தான் நாங்க இருக்கோம் ஜோ ஸ்கில்ஸ். மக்களுக்காக மக்களால உருவாக்கப்பட்ட ஆப் தான் இது. இது மூலம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, லைவா இந்த ஆங்கில கோர்ஸை கத்துக்கிற மற்ற ஆயிரக்கணக்கான மாணவர்களை நீங்க எப்ப வேணா ஆங்கிலத்தை பேசி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாங்க, அதுவும் லைவா. இது மூலமா நீங்க உங்களுக்கான புதிய நண்பர்களையும் புதிய புதிய மக்களையும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அது மட்டும்தானா அப்படின்னா கிடையாதுங்க. இங்க கோர்ஸு, ஆன்லைன் டெஸ்ட்டு, குவிஸ் அப்படின்னு டெய்லி வொக்காபுலரி, டெய்லி குவிஸ்ன்னு உங்க ஆங்கிலத்தை மொத்தமா ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்றீங்க, ஆரம்பிங்க ஃப்ரீ ட்ரையலை.